Cricket ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா West Indies vs Pakistan first ODI match சும்மா அனல் பறக்கும் மேட்சாக இருந்தது. ஒவ்வொரு விக்கெட்டும் ஒவ்வொரு சிக்ஸும் சும்மா அனல் பறக்கும் மேட்ச் மாதிரி இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர்களோட அனுபவம் வாய்ந்த இந்த ஒரு போராட்டம், ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் நான் டெபியூ பண்ணுறேன், நான் இந்த ஒரு டீமுக்கு வந்து நான் என்னோடய வெற்றியை நான் யாருங்கிற நிரூபிப்பேன்ட்டு காமிச்ச நவாஸ், இந்த மாதிரி பல சுவாரஸ்யங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ODI மேட்சில் நடந்தது. அது எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Pakistan vs West Indies first ODI match வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமாக ஆரம்பிச்சு நல்லா டாஸ் வின் பண்ணால் பாகிஸ்தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணுறோம் அப்படி சூஸ் பண்ணாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அஃப்ரடி ஃபஸ்ட்டு ஓவர்லேயே Pakistan-ஓட பேட்டர் வந்து தொக்கா தூக்குனார். ஆரம்பமே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு அடி மேலே அடி விழுந்தாலும் ப்ளஸ் அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து தூக்கி லிவிஸும் சாய் கோப்பும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸை தூக்கி நிறுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பக்க பலமாக மறுபடியும் வந்து சேஸ் அவரும் வந்தார். நாங்கள் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக ஆடி வெஸ்ட் இண்டீஸ் Pakistan-ஐ போட்டு தள்ளுவோம்னு நினச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப், அது மட்டும் இல்லாமல் மூணு பேர்த்தோட அருமையான ஒரு ஆஃப் செஞ்சுரியும் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு நல்ல ஒரு ஸ்கோரை வந்து கொண்டு போணுச்சுங்க. 50 ஓவர் 49 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா விக்கெட்டை விட்டாலும் 280 அப்படிங்கிற ஒரு ஸ்கோரை வந்து செட் பண்ணாங்க Pakistan-க்கு. ஓகே, இந்த 280 வச்சு இவங்களால Pakistan-ஐ டிஃபெண்ட் பண்ண முடியுமான்னு நினச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே Pakistan-க்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. இந்த நெருக்கடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான பேட்டர், Pakistan-ஓட முக்கியமான batter Babar Azam plus Rizwan, captain Rizwan ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் தோளில் சுமந்துக்கிறோம் இந்த சுமையெல்லாம் அப்படின்ட்டு சுமந்தாங்க. ப்ளஸ் ரிஷ்வான் ஒரு பக்கம் அதிரடி காமிக்க, ப்ளஸ் பாபர் அசாம் ப்ளஸ் அவரும் ஒரு பக்கம் அதிரடி காமிக்க, ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் சூப்பராக போயிட்டு இருந்தது. ப்ளஸ் இருந்தாலும் தனது விக்கெட்டை ரெண்டு பேருமே லூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யங் டேலண்ட், நான் இன்றைக்கி தான் டெபியூ பண்ணுறேன், நான் வந்து என்னோடய டீம் என்னோடய நாட்டுக்காக நான் ஒரு வெற்றியை தேடி தரேன்ட்டு நவாஸ் ஒரு அருமையான ஒரு ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் Pakistan-க்கு ஒரு வெற்றியும் தேடி கொடுத்தாரு. ஓவராலாக பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் வித்தியாசத்தில் முதல் ஓடியை வெற்றி பெற்றதோடு பார்த்தீங்கன்னா நான் வந்து நவாஸுங்கிற ஒரு யங் டேலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் டெபியூ பண்ணுறாரு. டெபியூ பண்ண மொதல் மேட்சே பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுக்காக ஒரு வெற்றி தேடி கொடுத்துருக்காரு. ப்ளஸ் அவங்க நாட்டுக்காக வெற்றி தேடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பெருமை பார்த்தீங்கன்னா ரசிகர்களோட எல்லாரும் கவனத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் திருப்பி இருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸோட போராட்டம் என்னதான் இருந்தாலும் கடைசி வரைக்கும் பாகிஸ்தான் பக்கம் தான் மேட்சே திரும்பிச்சு. கடைசியில் நல்ல த்ரில்லிங்காக தான் போச்சு. யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் பக்கம் தான் அந்த மேட்ச் வந்து திரும்பிச்சு. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க டெபியூ பண்ண வச்ச நவாஸுங்கிற ஒரு பேட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா Pakistan-க்கு ஒரு வெற்றி தேடி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.